அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சிம்சோன் என்று ஒரு நல்ல மனுஷன். சிம்சோன் ஏற்கனவே சொன்னோமா இல்லையா? அந்த சிம்சோன் என்ன பண்ணிருக்கிறான்? நியாயாதிபதிகள் நியாயமா சொல்றாங்க. அதிகாரம் பதினாறுல ரொம்ப அதிகாரமா சொல்லி இருக்கிறாங்க. ஒண்ணுல இருந்து எடுத்து படிச்சு பாருங்க. இவன் வந்து சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்திலே போனான். ரொம்ப தேவையில்லை. தீர்க்கதரிசி இவரு சிம்சோன் வந்து தீர்க்கதரிசி. எவன்கிட்ட எத்தனை மணிக்கு போனா, எவனோட எத்தனை தடவை படுத்தான், இதுதான் வேதமா? இதை ஒருத்தன் படிச்சான்னா இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வருகின்றீர்கள்? இது இறைவனுடைய வேதமா எப்படி இருக்க முடியும்? அப்படி போய் அடுத்த பொம்பளையோட சேர்ந்து படுத்திருக்கும் பொழுது, உபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் காவ காத்தாங்க, எல்லாம் வெளியே உட்கார்ந்துகிட்டு எப்படியாவது அவனை பிடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில பார்த்தா அவர் அப்படியே ராம்போ மாதிரி ஜெட்டு வேகத்துல சிம்சோன் நடுராத்திரி மட்டும் படுத்திருந்து நடுராத்திரியில் எழுந்து பட்டணத்து வாசல் கதவுகளையும் அதன் இரண்டு நிலைகளையும் பிடித்து தாழ்பாலோட கூட பேர்த்து பறந்துட்டாரு ஜல்லுன்னு. இப்படி போனவர் எப்படின்னு பாருங்க. இவ்வளவு பவரை வந்து கடவுள் தான் கொடுத்தாராம். சரியா? இவ்வளவு பவர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஆளுகள் செக் பண்ண நினைச்சாங்களாம். அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கு போய் ஒரு பொம்பளை பிடிச்சிருக்காங்க. டெல்லியில ஒரு பொம்பளை பிடிச்சிருக்காங்க. அந்த பொம்பளையை கூப்பிட்டு நீ போய் இவன் இதெல்லாம் மேட்டர்ல வீக்கா இருக்கான், நீ என்ன செய்ய, இது எப்படி இந்த இந்த அளவுக்கு தெம்பு வந்துச்சுன்னு எனக்கு எப்படியாவது நீ இது பண்ணு, அவனோட நீ சேர்ந்து நீ என்ன செய்யணும், எல்லாத்தையும் ரகசியத்தை எல்லாம் பரம ரகசியத்தை எல்லாம் வெளியே கொண்டு வா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பேசியிருக்கிறாங்க. ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளைகிட்ட பேசியிருக்காங்க ரேட்டு. அந்த பொம்பளை சும்மாவே போயிருப்பா. இவங்க தேவையில்லாம ஆயிரத்தி நூறு வேஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு இந்த மாதிரி செக் பண்ணணும், அவனுடைய மகாபலம் எப்படின்றத செக் பண்ணணும்னு சொல்லி இந்த கேவலங்கள்லாம் இருக்குங்க. எப்படி இப்படி எல்லாம் வந்துகிட்டு பட்ட
இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிம்சோன் கதையை வச்சு ரொம்ப பிரம்மாண்டமா அப்படி இப்படிலாம் ஷோல்டர்லாம் ஆட்டி காமிச்சாரு. இந்த ஷேக் ஆர்த்தவர்லாம் இங்க இருக்க கூடாது. சிம்சோன் நியாய முதல்ல அவங்க சொன்னாங்க, சிம்சோன் ஒரு தீர்க்கதரிசி. பெரிய காமெடி தான். சிம்சோன் தீர்க்கதரிசியா? நியாய முதல்ல என்ன மாதிரி தெரியல உங்களுக்கு. வேதத்தை கொஞ்சம் படிங்க. ஒரு ஒன்னும் குப்பையா வந்து உட்கார்ந்துகிட்டு சிம்சோன் தீர்க்கதரிசி அவர் என்னெல்லாம் செஞ்சாரு பாருங்க. இதுவே உங்களுக்கு ஃபெயில் ஆயிட்டு ஆரம்பம் பரிச்சை எடுக்கும் போதே ஃபெயில் ஆகி போயிருக்கு. இப்ப என்னத்த உங்களுக்கு வாதம் விளங்காது? நீங்க என்ன வாதம் வச்சாலும் விளங்காது.
அவங்களுக்கு எல்லாம் தீர்க்கதரிசி தான். அவங்க
ஆமா உங்களுக்கு, ஆமா அவங்க பார்வையில் எல்லாமே தெரியும். எவன் சொன்னாலும் தீர்க்கதரிசி சொன்னான்ருவாங்க. அவன் யாரு, எதுக்கு? ஆமா, அது நியாயாதிபதி சிம்சோன் என்பவரும் நியாயாதிபதி. அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இப்படிப்பட்ட சில கர்த்தருக்கு எதிரான செயலைத்தான் என்ன செய்யறான், தன்னை சொந்த இச்சையை நிறைவேற்றும்படி போகிறான். அவன் போன சம்பவத்துக்கும் அவன் செய்யற சம்பவத்துக்கும் பைபிள் எழுதப்பட்டு, அவன் போயிட்டான் பாத்தீங்களா, அவன் செஞ்சுட்டான் பாத்தீங்களா, அவன் போன செஞ்ச, அது கர்த்தர் என்ன செய்வான் போனதுனால, இல்ல நாங்க பார்த்து நாங்க பார்த்து போகவா போறோம். அப்படி ஒரு தீர்க்கதரிசி நடந்து கொண்ட, அப்படிதான் ஒரு நியாயாதிபதி நடந்து கொண்டான் என்கிறதான செய்தி அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல போய் அப்படிலாம் போயிட்டார். இது இவங்க ஆதாரம், பைபிள் இறைவேதம் இல்லை என்பதற்கு இவங்க வைக்கிற ஆதாரம்.
ஆமா, இப்படி இதுதான் இவங்க காலையில இருந்து ஆதாரம்னு சொல்லி நாங்க எல்லா ஆதாரத்தை வச்சுட்டோம். ஆதாரத்தை வச்சுட்டு என்ன ஆதாரம் வச்சாங்க? ஒண்ணுக்கும் இல்லாத ஆதாரத்தை கொண்டு வந்து இதுல அப்படி இருக்கு, இதுல அப்படி. பைபிள் இறைவன் இல்லைங்கிறது உங்களுக்கு ஒரு ஆதாரம் கூட வைக்கவில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நாங்க சொல் அடுத்ததாக.
இல்ல என்னங்க உங்க தீர்க்கதரிசிகள்லாம் இப்படி வண்டவாளம் தண்டவாளம்லாம் இப்படி நம்ம ஏத்துறோமே, இவ இப்படி ஒரு காம லீலைகள் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்களேன்னு கேட்டாக்கா டக்குன்னு தப்பிக்கிறது மாதிரி தீர்க்கதரிசி அவரு தெரியுமா உங்களுக்கு? இல்ல பைபிள் நீங்களா ஒழுங்கா படிச்சிடுவாங்க. பைபிளை நீங்க படிங்க சார். சிம்சோன் தீர்க்கதரிசிகள் யார்கிட்ட வந்து காதை பூ சுத்துறீங்க? நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரம் முன்னறிவிப்புல பிறக்கிறாரு. யாரு? அப்பொழுது தான் வம்சத்தாரிக சோராவுரனாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. மனோவாங்கிற ஒரு சோராங்கிற ஊர்ல மனோவாங்கிற ஒரு ஆள் இருக்கிறார். கர்த்தருடைய தூதனவர் தூதவனானவர் அந்த ஸ்திரீயை நோக்கி, அவருடைய மனைவி வந்து மலடியா இருக்கிறாங்க, அவருடைய மனைவி பிள்ளை பெறாத மலடியா இருந்தால் கர்த்தருடைய தூதவனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ ஒரு பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், ஆதலால் திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கு தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கு எச்சரிக்காரு. அவன் என்ன செய்வானா? கடவுளுக்கு நசரேனா இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக ரட்சிக்க தொடங்குவான். அப்புறமா இருபத்தி நாலாவது வசனத்தில் பாத்தீங்கன்னாக்கா, பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எதுக்கு? வேசித்தனம் பண்ணிட்டு சக்தி ஃபுல்லா. ஏன் எவனாவது பிடிக்க வந்தாலும் தாப்பாலோட உழைச்சிட்டு ஏறலாமா இல்ல? ஏன் யாரை பிடிக்க முடியுமா எவனாவது அப்படிங்கிற மாதிரி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆ, பார்க்கக்கூடிய ஜனங்கள் சிரிக்கும் விதமாக பல அரிய கண்டுபிடிப்புகளை நமது டிஎன்டிஜேவினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது வந்து பார்க்கக்கூடிய கிறிஸ்தவ ஜனங்கள் இவ்வளவுதான் இவங்களுடைய ஆ, பைபிளை குறித்ததான அறிவு என்று சொல்லத்தக்கதான சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இது வரைக்கும். இன்னும் முடியறதுக்குள்ள என்னென்ன கண்டுபிடிப்புகள் வரும்னு தெரியல. முதலாவது கண்டுபிடிப்பு சங்கீத புஸ்தகத்தை எழுதினவர் பவுல். அடுத்த கண்டுபிடிப்பு சுவிசேஷம் என்பதற்கு புஸ்தகம் என்று அர்த்தம். அடுத்த கண்டுபிடிப்பு சிம்சோன் ஒரு தீர்க்கதரிசி. அதெல்லாம் விட டாப்பான காரியம் என்னன்னா, அதுக்கு ஒரு ஆதாரத்தை எடுத்து வச்சாரு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, பின்னிட்டாங்க. சிம்சோன் தீர்க்கதரிசின்றதுக்கு ஒரு ஆதாரத்தை வச்சாங்க, சூப்பரான ஆதாரம். அந்த ஆதாரம் எத்தனை பேருக்கு வந்து அறிவுள்ள எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு ஆதாரமே கிடையாது. இன்னும் கேட்டா தெளிவா.